சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போறோம்.
சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த குரு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசி நேயர்கள் மகம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். அட்டமாதிபதியாக செயல்படுபவரும் குரு பகவான் தான். அதே மாதிரி புத்திரஸ்தான அதிபதியாக செயல்படுபவரும் இந்த குரு பகவான் தான். உங்களுக்கு பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும், நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுவார். சிம்மராசினியர்களுக்கு தற்பொழுது கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய தொடர்பு இருக்கு. அதே மாதிரி எட்டாம் இடத்துலையும் ராகுவின் தொடர்பும், இரண்டாம் இடத்துல கேதுவின் தொடர்பும் இருக்கின்றன. ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது, சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால சிம்மராசினியர்கள் சில விஷயங்கள்ல கவனத்தோடு தான் கண்டிப்பாக செயல்பட வேண்டும். பத்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நிற்கிறது பதவி ஸ்தானம் அப்படின்னு சொல்வோம், தொழில் ஸ்தானம், உங்களுடைய வேலை. ஸோ இதெல்லாமே வந்து இந்த பத்தாம் இடம். ஸோ அப்போது நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், கொஞ்சம் கவனம் அப்படின்றது அவசியம்.
ஸோ எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டாம். ஸோ என்ன வேலை இருக்கோ, என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதிகப்படியான முதலீடுகளை தவிர்க்கிறது. அதே மாதிரி உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பணிஞ்சு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ பக்கத்தில் இருக்கவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, வேலை செய்கிற இடத்துல டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா ஸோ அது வந்து உங்களுடைய வேலைக்கு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பார்வை அப்படின்றது நல்லது இல்லைங்களா? உங்களுக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேது அந்த இடத்துல. ஸோ கேது ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்குள்ள பொருளாதார தடைகள் அப்படின்றது சிம்மராசினியர்களுக்கு இருந்திருக்கும். இந்த ராகு ஒன்று உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்திருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இழந்து பொருளாதாரத்தில் ஒரு கஷ்டம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். நீங்கள் கொடுத்த பணம் எல்லாமே திரும்பி வந்திருக்காது. ஃபேமிலி வைஸ் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நோய் பிரச்சனைகள் வர்றது. ஏன்னா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடியவர் தான் கேது. அதே மாதிரி கேது எந்த இடத்துல நின்னாலும் அது சார்ந்த ஒரு சிக்கல் விரக்தியை கொடுப்பார். ஃபேமிலி மெம்பர்ஸால் மன ரீதியாக நீங்கள் பாதிக்கப்படுறது, பொருளாதார தடைகள், பொருளாதார கஷ்டங்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சில வாக்குறுதிகள் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா, அதெல்லாமே காப்பாற்ற முடியாத விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கொஞ்சம் ஓரளவு இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். ஸோ அந்த பொருளாதார தடைகள் அப்படின்றது இருந்தது பார்த்தீங்களா, ஸோ உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வராமல் இருக்கிறது, இது எல்லாமே நீங்கும். அந்த பொருளாதார தடை நீங்கி உங்களுக்கு திரும்பும் வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே மாதிரி ஃபேமிலியில் கொஞ்சம் அந்த சிக்கல்கள் அப்படின்றது வந்து இருக்கும். அதெல்லாமே வந்து நிவர்த்தியாகி ஓரளவு நியூட்ரலைஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆல்ரெடி சனி பகவானும் உங்களுக்கு ராசியை பார்க்கறதுனால இது ரொம்ப பிரமாதம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய நிலைமை இல்லை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கலாம். நீங்கள் நியூட்ரலைஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்திருக்கும். ஃபேமிலி ஃபேமிலியில் இருக்கவங்களோட கொஞ்சம் அந்த வாக்குவாதங்கள் தவிர்க்கப்பட்டு அந்த மன சங்கடங்கள் எல்லாமே இல்லாத நிலை, பொருளாதார தடை நீங்கிறது, ஸோ இதெல்லாமே இருக்கும். பட் ரொம்ப அதிகப்படியான வருமானங்களை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ நான்காம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு தாயாரை குறிக்கக்கூடியது, தாயாதி உறவினர்களை குறிக்கக்கூடியது, உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம். ஸோ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ புதிய வண்டி வாகன சேர்க்கை, அதுவும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாங்க முடியும். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். கடன் வாங்கி நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறதாக இருக்கட்டும், நிலம் வாங்குறதாக இருக்கட்டும், இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் அந்த அதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
தாயாரை பொறுத்த வரைக்கும் தாயாருடன் உங்களுடைய உறவு அப்படின்றது சுமூகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவமான ருணரோக சத்துருஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஸோ அப்போது கடன்கள் அடைபடக்கூடிய விஷயமும் இருக்கும். புதுசாக ஒரு லோன் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லோன் சாங்ஷன் ஆகி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்களும் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வேலையிலையும் சரி, வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு எதிரிகளோட தொல்லை அப்படின்றது இருந்தது அப்படின்னா ஸோ அது சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு குறையும். ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது சார்ந்த விஷயங்கள் ஓரளவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். பட் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட முக்கியமாக விட்டு கொடுத்து போகணும். ஸோ நிறைய இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பிரிவினை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். வீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஸ்பீடில் அவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஸ்பீடு அப்படின்றது உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட இருக்காது. எல்லாமே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ரொம்ப டாமினேட் பண்ணி செயல்படக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுன்றது, லைஃப் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது, நண்பர்கள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதுன்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதுசாக ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை தவிர்க்கிறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்காவது பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு இரண்டாம் பாவத்திற்கு கிடச்சிருச்சு. பட் ஆனால் எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்றவர் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்துவார். ஸோ இந்த எட்டாம் பாவம் அப்படின்றது அயல்நாட்டு பிரயாணங்கள், அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் குறிக்கும். விபத்துகள் எதையுமே குறிக்கக்கூடிய விஷயங்கள். அதனால வெளியில போயிட்டு வரக்குள்ள வண்டி வாகனங்கள் ஓட்டக்குள்ள கவனமாக ஓட்டுங்க. ராகு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, வெளியில போயிட்டு வரக்குள்ள கவனமாக இருக்கிறது, வாகனங்களில் போகக்குள்ள கவனமாக இருக்கிறது. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து முக்கியமாக போடக்கூடாது. எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கக்குள்ள பெரிய வில்லங்கத்தை தான் ஏற்படுத்துவாங்க. ஸோ சப்போஸ் இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அவர் உங்களை ஏமாற்றணும்னு கிடையாது, பட் அவரால் கட்ட முடியாத ஒரு நிலை ஏற்படலாம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து உங்கள் மேலே அந்த விஷயம் அப்படின்றது திணிக்கப்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் அதாவது நீங்கள் செய்து மனஸ்தாபம் வர்றதை விட செய்யறதுக்கு முன்னாடி அதை தவிர்த்தீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு அவப்பெயர் அப்படின்றதை வந்து நீக்கும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்றது அவமானங்களையும் சேர்த்து குறிப்பிடக்கூடியதான். பிரச்சனை, அவமானம், கோர்ட்டு கேஸு இதெல்லாமே குறிப்பிடக்கூடியதான். அதனால் இது சார்ந்த விஷயங்களில் சிம்மராசினியர்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் உங்களுக்கு மொத்தமாக பார்க்கக்குள்ள குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு நான்கு ஆறாம் இடங்கள் வலுத்திருக்கிறதுனால ஸோ அது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிம்மராசினியர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கண்டக சனியும் விலகணும். ஸோ ராகு கேதுக்களும் அந்த இடத்துல இருந்து விலகினாதான் இந்த கோச்சார கிரகங்களோட அந்த பலன் அப்படின்றது சரியாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து எல்லாருக்குமே இப்படியே செயல்பட்டுருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமர்வுப்படி தான் செயல்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திரிகோணாதிபதியோட திசை நடக்குது, பாக்கியாதிபதியோட திசை நடக்குது, நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய லக்னாதிபதிக்கு ஏற்ப அந்த சுபகிரகங்கள் திசை நடத்துது அப்படின்னா உங்களுக்கு இந்த கெடுபலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. மிகவும் சுபமான பலன்களே இருக்கும். அதனால் சிம்மராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த பலன் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பலன் அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தில் தற்பொழுது இயங்கக்கூடிய கிரகங்களின் தசாபுக்திகளின்படி தான் நடக்கும். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த கெடுபலன்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால துர்க்கை அம்மனுடைய வழிபாடை ரெகுலராக பண்ணுங்கள். ஸோ அடுத்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருதோ அது வரைக்கும் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ ராகு காலத்தில், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா மூணு டு நாலரை உங்களுக்கு ராகு காலம் வரும். வெள்ளிக்கிழமை அப்படின்னா பத்தரை டு பன்னெண்டு காலையில். ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு ராகு காலம் வரும். அந்த டைமில் போயிட்டு துர்க்கை அம்மனுக்கு ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது. ஸோ அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி எலுமிச்சை பழ தீபம் போடுறது அப்படின்றது துர்க்கை அம்மனுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இதை பண்ணிங்க அப்படின்னா அந்த கெடுபலன்கள் அப்படின்றது ஓரளவு குறையும். அதுவும் இல்லாமல் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்வையிடுகின்றார் இல்லைங்களா? அதனால் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு நடக்கும். ஸோ அந்த பைரவர் வழிபாட்டில் கலந்துக்கிட்டு ஸோ பைரவருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுறது, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறதுன்றதும் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுறது, முதியோர்களுக்கு உதற உதவுறது, ஸோ ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது, புத்தகங்கள், நோட்டு, பென்சில் வாங்கி தர்றது. ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அதே மாதிரி யாரையும் ஏமாற்றக்கூடாது. முக்கியமாக இந்த ஏழரை சனியோ கண்டக சனியோ அஷ்டம சனியோ நடக்கின்ற காலங்களில் நீங்கள் யாருக்காவது தெரிந்தோ தெரியாமலோ சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு இருமடங்காக திரும்பி வரும். அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சால் நல்லது செய்யுங்க, இல்லை அதை செய்யாமல் விட்டுருங்க, தவிர்த்துடுங்க. சில விஷயங்கள் உங்களை அறி அறியாமலே பார்த்தீங்கன்னா தவறாக நடந்துவிடும். அதனால் முடிந்த வரைக்கும் யாருக்கும் நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு சரியாக இருக்கும். இது சிம்மராசி நேயர்களுக்கு மட்டும் அல்ல, இது பொதுவான கருத்து தான். ஸோ இது பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாக இருக்கட்டும், சனி தசையாக இருக்கட்டும், சனி எந்த விதத்திலெல்லாம் கோச்சார நிலைகளில் பாதிப்பு தருகின்ற அமைப்பில் ஒருவருக்கு இருக்கின்றாரோ, ஸோ அவர்கள் எல்லாமே கவனமாக பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது அப்படின்றது மிகவும் அவசியம். அனைவருக்கும் நன்றி.